வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
குழுவில் இணைந்துள்ள அனைவருக்கும் முற்பகல் வணக்கம். ஜெய் ஜினேந்திரா. ஜினபகவனை துதித்து இன்றைய நிகழ்வினை செவிமடுப்போம். ஜினநாதா ஜினநாதா ஞான பூரணா ஜினநாதா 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 ஞான பூரணா ஜினநாதா மிச்சை நீக்கிய நாயகா அறமழை பொழிந்திடும் ஆண்டவா முக்தி பெறும் பதம் அறிந்திட நின்றாய் முக்தி பெறும் பதம் அறிந்திட நின்றாய் பணிந்தோம் பணிந்தோம் சீலன் பாதமே ஜினநாதா ஜினநாதா ஞான பூரணா ஜினநாதா.
வீடியோ பிடிச்சிருக்கா? இதே போல் வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you.